உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள் திடன்கொள் என்ற இந்த வசனத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. தானியேல் பத்து பத்தொம்போது. செம்மையா மூட் ஆஃப் ஆயிடுச்சு, என்ன தெரில அப்படின்றீங்களே, அடுத்தது என்ன நடக்க போகுது, இப்படி கலங்கி நிற்கிறேன். இல்லை, திடன் கொள்ளுங்க, திடன் கொள்ளுங்க, தைரியமா இருங்க, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, நிம்மதி உண்டாகும், எதுவும் கெட்டது நடக்காதுங்க, நல்லதுதான் நடக்கும். அதெல்லாம் ஏன் கலக்கம் வருது, ஐயோ ஏதாவது ஆயிடுமோ அப்படித்தானே. அதனால திடன் கொள்ளுங்க, திடன் கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, தேவன் உங்களுக்கு நிம்மதியை கொண்டு வருவாரு. அடுத்தது என்ன நடக்க போகுது இப்படி நினைச்சாலே நம்மளுக்கு கலக்கம் வந்துடுது. அடுத்தது என்ன நடக்கும்னா அற்புதத்தை பார்ப்பீங்க, அடுத்தது அதிசயத்தை பார்ப்பீங்க, அடுத்தது தேவனுடைய செயலை பார்ப்பீங்க. சரிங்களா? நல்லது மட்டும் தான் பார்ப்பீங்க. அதனால கலங்காதீங்க, தைரியப்படுத்திக்கோங்க உங்களைய. திடன்கோள் திடன்கோள்னு உங்க மனசை பார்த்து சொல்லிக்கோங்க. பயப்படாதீங்க, நிம்மதி மட்டும் தான் வரும். சரிங்களா? ஒரு பெரிய அற்புதங்களை பார்க்க போறீங்க, அதிசயத்தை பார்ப்பீங்க. செமையா மூட் ஆஃப் ஆயிடுச்சுங்க அப்படின்னு, ஐயோ இதை நினைச்சா பயமா இருக்கு, அதை நினைச்சா பயமா இருக்கு. இல்ல, தேவனா தேவன் செய்யற அதிசயத்தை பார்ப்பீங்க, அற்புதத்தை பார்ப்பீங்க. நம்மளுக்கெல்லாம் ஆசையா இருக்குல்ல, தேவன் வந்து தேவனை பார்க்கணும், அவர் நமக்கு அதிசயம் செய்யறத பார்க்கணும், அந்த அழகை பார்க்கணும்லாம் ஆசைப்படுறோம்ல. இன்னைக்கு பார்ப்பீங்க, தேவன் உங்களுக்காக அதிசயங்களை செய்வார். இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தீயில தூக்கி போடுற நேரம், அக்கினி சூளையில தூக்கி போடுற நேரம், அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருச்சு. ராஜா தண்டனை கொடுத்துட்டாரு அந்த சிலையை வணங்காதனால. அந்த தீக்குள்ள போடும்போது எவ்வளோ கலக்கம் அந்த மூணு பேருக்கும். ஐயோ தேவன் வந்து நம்மளை கைவிட்டாரா அப்படிதான் நினைச்சாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது, தீயில கருகுனா வலிக்குமா? நம்மளாம் அப்படிதான் நினைப்போம்ல, ஐயோ எவ்வளோ நேரத்துல எவ்வளோ நேரம் வலிக்கும் தெரியலையே, கருகிடுவோமா, அப்படிதான் அந்த பயம் வந்திருக்கும். உள்ள போட்டுட்டோனே அதிசயத்தை பார்த்தாங்க, அந்த தீக்குள்ள அதிசயத்தை பார்த்தாங்க, அந்த அக்கினி சூளையில அற்புதத்தை பார்த்தாங்க. என்ன அற்புதத்தை பார்த்தாங்க? தேவதூதன், தேவதூதனை பார்த்தாங்க. அந்த தேவதூதன் இவங்க கிட்ட வந்து கயிறு அவுத்து விடுறேன்னு சொல்லி கயிறு அவுத்து விடுறான். அப்புறம் அந்த தீ எரிக்கிற இடம், அந்த அக்கினி சூளை சில்லு சில்லுன்னு காத்து வருது, கூலா இருக்குது.
சூப்பரா நாலு பேரும் சேர்ந்து நடக்கிறாங்க. அந்த நாலு பேர் சும்மா நடந்திருப்பாங்களா? தேவதூதன் கிட்ட பேசிட்டு தானே நடந்திருப்பாங்க. தேவதூதனும் பேசியிருப்பான், ஏதாவது பேசியிருப்பான். நாலு பேரும் ஒன்னா சேர்ந்து நடக்கிறாங்க தீயில. நீங்க யாராவது தேவதூதனை பார்த்திருக்கீங்களா? அதிசயத்தை பார்த்தாங்க இந்த மூணு பேரும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. அவ்வளோ சந்தோஷம். பரவாயில்ல, ராஜா தண்டனை கொடுத்தாரு, அதனாலதான் நம்ம தேவதூதனை இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு. வேணா பாபிலோனுடைய ரோட்ல நடந்திருப்பாங்க, பாபிலோன் தெருக்கல்ல நடந்திருப்பாங்க. அன்னைக்கு தேவதூதனோடு தீயில நடந்தாங்க. பெரிய அற்புதம்ல. இதுதான் தேவன் உங்களுக்கு. நீங்க கலங்கி நிக்காதீங்க, சரிங்களா? ஐயோ அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மூட் ஆஃப் ஆயிடுச்சுங்கன்னு இல்ல, தேவன் அடுத்தது அதிசயத்தை செய்வார், அடுத்தது அற்புதத்தை செய்வார், அடுத்தது நல்லதுதான் பார்ப்பீங்க, சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக மூட் ஆஃப் ஆகி கலங்கி நிக்கிறாங்க. நீங்க உங்க பிள்ளைங்களை அவங்கள தைரியப்படுத்த போறீங்க. திடன் அவங்க மனசுல ஒரு நல்ல ஒரு திடனை கொடுக்க போறீங்க, தைரியத்தை கொடுக்க போறீங்க, நிம்மதியை கொடுக்க போறீங்க. உங்க பிள்ளைங்க அடுத்தது நல்லதுதான் பார்ப்பாங்க. உங்க பிள்ளைங்க அடுத்தது அதிசயத்தை பார்ப்பாங்க, அற்புதத்தை பார்ப்பாங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த புக்கில் பேர் இல்லாதவங்களை நீங்க நரகத்துல பூச்சி தள்ளிடுவீங்கப்பா. பா, தயவு செய்து எங்களை நரகத்துல தள்ளாதீங்க, பரலோகத்துக்கு கூட்டிட்டு போங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்குறோம். ப்ளீஸ்ப்பா, எங்களை அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. சாமி பா, கழுவப்படாத பாவங்கள் எல்லாம் உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவுங்கப்பா. நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை வருவீங்க இந்த பூமிக்குன்னு காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அப்ப அந்த ஒரு நொடி உங்களுக்கு சரி சமமான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு தேவதூதர் மாதிரி நாங்க பறந்து பா உங்களை பார்க்க மதிய வானத்துக்கு வருவோம், சந்திப்போமாங்க. அந்த தருணம், அந்த வாய்ப்பை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. பரிசுத்தமா வாழ்றது கஷ்டமா இருக்குப்பா. ப்ளீஸ்மா பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பா, ஏழு வருட பிசாசு ஆட்சியில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா.
அப்பா, மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. ஆயிரம் வருடம் ஆட்சி செய்வீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்குவீங்க. அப்பா, எங்களை அந்த பொற்காலத்துக்கு கூப்பிட்டுக்கோங்கப்பா. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.